வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு ம், ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? உங்ககிட்ட இருந்து வந்த ஒரு யோசனை இது. நம்ம பார்க்க போறது வந்து ஊடலுவகை அதிகாரம்.
ஆ, ஊடலுவகை ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு.
ஆமா, இது காதல்ல வர்ற அந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிணக்குகள், அதுல கூட ஒரு இன்பம் இருக்குன்னு சொல்லுது. பொதுவா நம்ம சண்டை பிணக்குனாலே ஒரு மாதிரி கஷ்டம், பிரிவுன்னு நினைப்போம். ஆனா வள்ளுவர் இதுலயும் ஒரு சுகம் இருக்குன்னு சொல்றது அது கொஞ்சம் யோசிக்க வைக்குதில்ல? எப்படி புரிஞ்சுக்கிறது இத?
ஆமா, இது வந்து ஒரு ஆச்சரியமான ஆனா அதே சமயம் ரொம்ப நுட்பமான பார்வை. அதாவது காதலர்களுக்குள்ள அப்பப்போ வர்ற இந்த தற்காலிக பிரிவு, இல்ல ஒரு சின்ன கோபம்னு வச்சுக்கோங்களேன், அது முடிஞ்சு மறுபடியும் சேரும்போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்கே, அது இன்னும் அதிகமா இருக்கும்னு வள்ளுவர் சொல்றார். எப்படி சாப்பாட்டுல உப்பு ஒரு அளவா இருந்தா ருசியோ, அந்த மாதிரி இந்த சின்ன ஊடல் வந்து காதல் இன்பத்தை முழுமையாக்குதுன்னு ஒரு கருத்து. இதை வெறுமனே சண்டை அப்படின்னு பார்க்காம அந்த சின்ன மனக்கசப்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த நெருக்கத்தை அது எப்படி உறவை இன்னும் பலப்படுத்துதுன்னு பார்க்க வைக்குது.
ஓ, சரி சரி. இதுக்கு ஒரு நவீன கால அர்த்தமா Create life அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதாவது உயிரை உருவாக்குதல் அல்லது உறவுக்கு உயிர் ஊட்டுதல்னு. இது மேலோட்டமா பார்த்தா குழந்தை பறப்ப பத்தி சொல்ற மாதிரியும் தோணலாம். ஆனா நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது இது அந்த உறவுக்கே ஒரு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கற மாதிரி இருக்கா?
ஆமா, ம் மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உயிரூட்டுதல்ங்கிறது வெறும் உடல் ரீதியான அர்த்தத்தை மட்டும் குறிக்கல, அது அந்த உறவோட ஜீவன், அதோட உயிரோட்டம், அதை குறிக்குது. ஒரு சின்ன ஊடல் வருது, ரெண்டு பேரும் கொஞ்சம் ம் விலகி நிக்கிறாங்க, மனசுக்குள்ள ஒரு தவிப்பு இருக்குது. அப்புறம் அந்த ஊடல் தீர்ந்து ஒன்னு சேரும்போது முன்ன இருந்ததை விட ஒரு படி மேல நெருக்கமும் புரிதலும் காதலும் அதிகமாகுது. அது அந்த உறவுக்கே ஒரு புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி, அதுக்கு ஒரு புத்துயிர் கிடைக்குது. அதனால தான் அது உறவுக்கு உயிர் ஊட்டுதல். அந்த ஊடலும் கூடலும் சேர்ந்து அந்த உறவை மறுபடி மறுபடியும் உயிர்ப்பிக்குது.
ஓ, அப்போ இந்த ஊடல்ங்கிறது ஒரு அழிவுக்கான தொடக்கம் இல்ல, அது உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற ஒரு படி மாதிரி. ஆனா எல்லா சின்ன சண்டையும் இப்படி இன்பமா முடியுமா? இதுக்கும் உண்மையான உறவை பாதிக்கிற சண்டைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அது அது ஒரு நல்ல கேள்வி. வள்ளுவர் சொல்ற ஊடல்ங்கிறது வந்து அடிப்படையில அன்பு இருக்கிற இடத்துல வர்றது. இதுல வந்து வெறுப்போ இல்ல நிரந்தரமா பிரிஞ்சிடணுங்கிற எண்ணமும் இருக்காது. இது ஒரு சின்ன, எப்படி சொல்றது, செல்லச் சண்டை மாதிரி, ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற உரிமையில வர்றது. இதோட நோக்கமே வந்து கடைசியில இன்னும் அதிகமா அன்பு செலுத்துறது தான். ஆனா இதுவே உண்மையான பிரச்சனைகள், நம்பிக்கை இல்லாம போறது, மரியாதை குறைவு, இதெல்லாம் சேர்ந்து வர்றப்போ அது ஊடல் கிடையாது, அது உறவை உடைக்கிற சண்டை.
ஊடலோட அளவும் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப நீண்டு போகக்கூடாது. கரெக்டான நேரத்துல அது தீர்ந்து போயிடணும். வள்ளுவரே சொல்ற மாதிரி சாப்பாட்டுக்கு சேர்க்கிற உப்பு மாதிரி அளவா இருக்கணும், கூடிடக்கூடாது.
புரியுது புரியுது. அப்போ இந்த ஊடல், இந்த சின்ன பிணக்குங்கிறது உறவோட ஒரு ஆரோக்கியமான பகுதியா கூட இருக்கலாம். அது அந்த நெருக்கத்தை, அந்த பிணைப்ப நாம நல்லா உணர ஒரு வாய்ப்பு கொடுக்குது. அந்த தற்காலிக பிரிவோட வலியும் அது தீர்ந்த பிறகு வர்ற நிம்மதியும் சந்தோஷமும் சேர்ந்து உறவை இன்னும் அழகாக்குது.
கரெக்ட், ஆமா. அந்த ஊடல் நேரத்துல ஒருத்தர் இன்னொருத்தரோட அருமையை இன்னும் அதிகமா உணர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு பாருங்க. அந்த சின்ன இடைவெளிக்கு பிறகு கிடைக்கிற நெருக்கம் வந்து ஒரு புதுவிதமான புரிதலை தருது. ஒரு வகையில இது அந்த உறவோட பின்னடைவிலிருந்து மீண்டு வர திறனையும் காட்டுது. ரெசிலியன்ஸ்னு சொல்றோம்ல, அது சின்ன சின்ன சவால்களை தாண்டி வர்றப்போ தானே எதுவுமே இன்னும் வலுப்பெறும். அது மாதிரி தான் இதுவும்.
சரி, இப்போ நாம இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். இத கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி. உறவுகள்ல வர்ற இந்த மாதிரி தற்காலிக கருத்து வேறுபாடுகளை, சின்ன சின்ன மனஸ்தாபங்களை இப்படி ஊடல் அப்படின்னு பாக்குற இந்த பார்வை நீங்க உங்க உறவுகளை அணுகுற விதத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா? என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆமா, அதோட நிறைவா உங்க சிந்தனைக்கு இன்னொரு விஷயம். இந்த இன்பமான கருத்து வேறுபாடு அல்லது ஊடல் இன்பம் என்கிற இந்த ஐடியா, இது காதல் உறவுகளுக்கு மட்டும்தானா? இல்ல நம்மளோட நட்பு வட்டத்துல, வேலை செய்யற இடத்துல, ஏன் பொதுவா நாம கருத்து வேறுபாடு கொள்ளுற மத்த எல்லா இடங்கள்லயும் இதுக்கு ஏதாச்சும் இடம் இருக்கா? ஒரு சின்ன ஆரோக்கியமான விவாதம் இல்ல ஒரு நட்பான கருத்து மோதல், இது கூட உறவுகளை பலப்படுத்த முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.